எல்லாருமே தில்லுக்கு துட்டு படம் வந்து பார்த்துருப்போம். இது வந்து பில்லுக்கு துட்டு. இது வந்து ஒரு மொபைல் ஆப். உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி என்கிளைம் இஎன்சி எல்ஏஐஎம்ன்றது டைப் பண்ணிங்கன்னா ஒரு ஆப் வரும். அதை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கேட்கும், அதை கொடுக்க வேணாம். கீழே வந்து கிரியேட் அக்கௌண்ட் இருக்கும், அதை கொடுத்து உங்களுடைய name, mobile number, password, date of birth, mail I D, referral code கேட்கும். ரெஃபரல் கோட் வந்து capital E C zero nine one six seven. இதை அப்ளை பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ஸோ இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும். ஸோ எந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பில்லு வந்தாலும் அதை வந்து நம்ம பொதுவாக கசக்கி தான் போடுவோம். ஸோ அந்த பில்லை வந்து நம்ம யூஸ் பண்ணி இந்த ஆப்பில் வந்து ஃபோட்டோ எடுத்து நீட்டாக அப்லோட் க்ராப் பண்ணி அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கேஷ்பேக்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அப்லோட் பண்ணும்போது மறக்காமல் bill number, date of purchase, total amount, business இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த பில்லு வந்து ஏழு நாளைக்குள்ளே இருக்கணும். நூறுரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா கேஷ்பேக்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஹேண்ட் ரிட்டன் பில்ஸும் ஆல்கஹால் பில்லும் வந்து இருக்கக்கூடாது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே நீங்கள் எவ்வளோ பேர்த்த டெவலப் பண்ண வைக்கிறீங்களோ ஸோ எல்லாத்துக்கிட்டையும் உங்களுக்கு கேஷ்பேக் அண்ட் கமிஷன்ஸ் கிடைக்கும். மறக்காமல் எல்லாரும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.